लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। ओ, बेटी को बचाएं, हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं, हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मात है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
வணக்கம். தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது இந்திய கல்வி முறையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அரிய ஆவணம். இஸ்ரோவினுடைய முன்னாள் தலைவர் டாக்டர் கஸ்தூரிரங்கன் தலைமையில் நானூற்றி எண்பத்தி நாலு பக்கம் கொண்டதாக இந்த கொள்கை ஆவணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை பற்றி மூணு மூன்று காலகட்டங்கள் பிரித்து என்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபது ஜூலையில் கொடுக்கப்பட்ட ஆவணம் தற்பொழுது இரண்டாண்டு கழித்து நமக்கு, துணைவேந்தர்களுக்கு, கல்லூரி முதல்வர்களுக்கு, அரசாங்கத்திற்கு நோட்டிஃபிகேஷன்களாகவும் ரெகுலேஷன்களாகவும் வந்திருக்கின்றன. அதாவது செயல்படுத்த சொல்லி இம்ப்ளிமெண்டேஷன். அப்போ கடந்த அந்த இரண்டு ஆண்டுகள் இந்த தேசிய கல்விக் கொள்கை பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சி, ஒரு ஓரியன்டேஷன், கருத்து பரிமாறுதல் இது முதல் காலகட்டத்தில் முடிந்துவிட்டன. பல நூறு கருத்தரங்குகள், பல்வேறு நேர்காணல்கள் கொடுக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே, குறிப்பாக கல்வி தொடர்புடைய நிறுவனங்கள், பெற்றோர்கள், அரசு, ஆசிரியர்கள், மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது முதல் காலகட்டம். தற்பொழுது இரண்டாவது காலகட்டமாக மத்திய கல்வி அமைச்சகம் மற்றும் பல்கலைக்கழக மானிய குழு, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், இதுவரை ஒன்பது நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான ரெகுலேஷன்ஸ்களை அனுப்பியிருக்கிறார்கள். தற்போது அந்த ஒன்பது தொடர்புடைய பற்றி ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களிலும், அது கல்லூரியாகட்டும் அல்லது பல்கலைக்கழகமாகட்டும், அதற்கான கல்வி அமைப்புகளில், அதாவது போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் பாடத்திட்ட குழு, அகடமிக் கவுன்சில், செனட், சிண்டிகேட், ஆசிரியர்கள் அமைப்பு மத்தியில் இவைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. வரப்பெற்ற இந்த கைட்லைன்ஸை எவ்வாறு அமல்படுத்துவது, செயல்படுத்துவது என்பது மிகப்பெரிய சவால். நான் ஒரு துணைவேந்தராக அதே தருவாயில் ஐம்பது ஆண்டு காலம் உயர்கல்வியில் அனுபவம் பெற்றவனாக, கல்லூரியில் ஆசிரியராக பணியை தொடங்கி துறைத்தலைவராக, கல்லூரி முதல்வராக, அதன் பிறகு இரண்டு அரசு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றிவிட்டு தற்பொழுது தனியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற பதினாறு வருடம் துணைவேந்தராக இருக்கின்ற அனுபவம் பெற்றவன் என்ற முறையில் என்னுடைய கருத்துக்களை நான் தற்பொழுது மற்ற துணைவேந்தர்களின் சார்பாக எப் எவ்வாறு இவரை செயல்படுத்துவது, அப்படி செயல்படுத்துகிற பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அப்படி செயல்படுத்துகின்ற காலகட்டத்தில் எப்படியான சிரமங்கள் வரும், அதற்கான பதில்களும் அதற்கான நல்ல முடிவுகளும் அரசும் துறையும் எடுத்தால் எந்த அளவுக்கு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அனைவரும் பயன்படும் வகையில் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும் என்று கேட்டால், ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபது கல்விக் கொள்கை ஒன்று தர வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கும் கல்வித்துறைக்கும் வந்தது என்றால், இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது முதலா முதல் இந்தியாவை பொறுத்த மட்டில் முதலாவது ஆவணம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரெண்டாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தற்பொழுது இது மூன்றாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. முப்பத்தி நாலு ஆண்டுகள் கடந்து மறுபடியும் ஒன்று தேவைப்படுகிறது. ஏன் தேவைப்படுகிறது? ஆயிரத்தி நூறு பல்கலைக்கழகங்கள், நாற்பத்தி எண்ணாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆயிரத்தி நானூறு கல்லூரிகள், வருடத்திற்கு மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் கல்லூரியிலும் பல்கலைக்கழகங்களிலும். ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். வருடத்திற்கு ஏறத்தாழ மூன்று மில்லியன் பட்டதாரிகள் கல்லூரியிலிருந்தும் பல்கலைக்கழகத்திலிருந்தும் வெளியேறுகிறார்கள். எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருந்த பிறகும் கூட இன்று அளவில் ஜிஇஆர், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பிளஸ் டூ படித்து கல்லூரி படிப்புக்கு போவதற்கு தகுதியுடைய மாணவர்கள் நூறு சதவீதம் இருந்தாலும் கூட இன்று இந்திய அளவில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே உயர்கல்விக்கு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று. இல்லிட்ரசி ரேட், அதாவது அறிவு, படிப்பறிவு, கல்வி அறிவு அல்லது பேச்சறிவு அப்படி என்று பார்க்கின்ற பொழுது இந்தியாவில் எழுபத்தி நாலு புள்ளி நான்கு சதவிகிதம் மட்டுமே. இன்னும் ஒருபடி கூட சொல்லும் என்று கேட்டால் கன்வர்ஷன் ரேட், கன்வர்ஷன் ரேட் என்பது ஒரு நூறு மாணவர்கள் ஒரு நேர்காணலுக்கு சென்று வேலைக்கு செல்கின்ற பொழுது எத்தனை பேர் அவர்கள் தேர்ச்சி சேர்வார் அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் அல்லது ஆளுமை பெற்றிருக்கிறார்கள், திறன் பெற்றிருக்கிறார்கள் என்றால் மிக வருத்தத்துக்குரியது பன்னிரெண்டு பேர் மட்டுமே. அப்போ மீதமுள்ள எண்பத்தெட்டு பேரும் பட்டதாரியாக இருந்தும் ஏன் அவர்கள் தாங்கள் விரும்பிய அல்லது கிடைக்கின்ற வேலைவாய்ப்புகளை இழக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இது ஒரு பக்கம் இருக்க, இந்திய கல்வி முறையினுடைய தரம், ஏன் வெளிநாட்டு மாணவர்கள் இந்தியாவை அதிகம் விரும்புவதில்லை? ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, அத்தனை நாடுகளையும் சேர்ந்த மக்களில் இந்தியாவில் வந்து படிக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை மொத்தமே நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தான். இதே தருவாயில் இந்திய மாணவர்கள் வெளிநாட்டிற்கு வருடத்திற்கு ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மாணவர்கள் வெளிநாட்டு படிப்புக்காக செல்கிறார்கள். இங்கேயும் நாம் சற்று சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம்.
இதை எப்படி நாம் எதிர்கொள்வது, எப்படி சவாலை ஏற்றுக்கொள்வது, இப்படியான முறையை மாற்றி எப்படி மாறுதலை கொண்டு வருவது என்று சொல்லுகின்ற பொழுது டாக்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் ஏறத்தாழ ஒரு ஐந்து காரணங்களால் தற்பொழுது இந்த கல்வி முறை இந்த அளவுக்கு வேதனைகளையும் அதே தருவாயில் முன்னேற்றம் இல்லையும் சந்திக்கிறது என்று சொல்லி வருகிறார். முதலாவதாக limited access to higher education, that too quality education. இந்தியாவில் நாம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த உயர்கல்வியை கொடுக்கவில்லை. அதிலும் குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு கூட நாம் ஒரு தரமான உயர்கல்வியை கொடுக்கவில்லை என்பது முதல் காரணம். இரண்டாவது காரணம் less importance for cognitive skills. என்னதான் பாடத்திட்டங்கள் இருந்தாலும் கூட, என்னதான் மிகப்பெரிய ஆசிரியர்கள் இருந்தாலும் கூட, நம்முடைய பாடத்திட்டம் அறிவாற்றல் மற்றும் திறன்கள் குறைந்ததாக இருக்கின்ற காரணத்தால் தான் பட்டதாரிகள் வேலைக்கு தகுந்த பட்டதாரிகள் இல்லை என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் லேர்னிங் அவுட்கம். படிக்கிறார்கள், படித்ததை வெளியே சொல்வதற்கும் படித்ததை பிறர் புரிவது போல் சொல்வதற்கும் படித்ததை இண்டஸ்ட்ரி தேவைப்படுவதில் சொல்வதற்கும் தகுந்த திறன் அவர்களிடம் இல்லை. அடுத்ததாக limited autonomy to the institutions. Yes, நாம் சொல்லுகிறோம் இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் தன்னாட்சி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களே பாடங்களை தயாரித்துக் கொள்ளலாம், அவர்களே புது கோர்ஸுகளை ஆரம்பித்துக் கொள்ளலாம், அவர்களே அனைத்து முடிவுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படியல்ல, இன்று வரை ஏறத்தாழ எழுபத்தைந்து சதவீதம் கட்டுப்பாட்டுகள் தான் இந்த பல்கலைக்கழகங்கள் வளர்கின்றன. அப்படி சுதந்திரம் இல்லாத பல்கலைக்கழகங்களால் எந்த புதுமையும் இன்னோவேஷனையும் கொண்டு வர முடியாத ஒரு காரணம். அடுத்தபடியாக limiting funding for infrastructure and research. நாம் இன்று நம்முடைய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் கல்வி நிறுவனங்களும் அது பள்ளிக்கூடங்களும் ஆனாலும் கூட, கற்பனைகள் அதிகம் இருந்தாலும் கூட, கொள்கைகள் அதிகம் இருந்தாலும் கூட, திட்டங்கள் அதிகம் இருந்தாலும் கூட, ஆனால் உள்கட்டமைப்புகள், கட்டிடங்கள், வகுப்பறைகள், செயற்கூடங்கள், அதே தருவாயில் இன்று சொல்லப்படுகிற சாஃப்ட்வேர்கள், கம்ப்யூட்டர்கள், ஈவன் நெட்வொர்க்கிங், இன்டர்நெட், இந்த வசதியெல்லாம் பெரும்பான்மையான நிறுவனங்களில் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தகுந்தாற்போல் நாம் உலகளவில் போட்டிப்பட முடியாமல் ஆகிறோம். அடுத்தபடியாக இன்எஃபெக்டிவ் ரெகுலேட்டரி சிஸ்டம். இதை நான் சொல்லலை, டாக்டர் கஸ்தூரிரங்கன் சொல்றாரு. யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இருக்கு, ஏஐசிடி இருக்கு, நாக் இருக்கு, என்ஐஆர்எஃப் இருக்கு, என்பிஏ இருக்கு, ஸ்கூல் எஜுகேஷன் இருக்கு. ஆனாலும் கூட இவையெல்லாம் நாம் எதிர்பார்க்கிற அளவிற்கு எஃபெக்டிவாக ரெகுலேட்டரி பாடியாக இல்லை என்று அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இப்படியான காரணங்களால் தான் நாம் நம்முடைய பிள்ளைகள் அனைத்து அளவிலும் உள்ள பிள்ளைகளை உயரத்திற்கு தூக்கிச் செல்ல முடியவில்லை. அப்படி பட்டமேற்றத்துக்கு தூக்கி சென்றாலும் கூட அவர்களுக்கு பயன் தரும் பட்டமாக இல்லை என்பது உண்மையும் கூட.
ஆதலால் ஒட்டுமொத்தமாக உயர்கல்வி முறையினை என்னை பொறுத்தமட்டில் என்னுடைய உரையில் நான் சார்ந்திருக்கின்ற உயர்கல்வி மட்டுமே நான் தொடர்புபடுத்தி பேச விரும்புகிறேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக ஒட்டுமொத்த உயர்கல்வி முறையினை முழுதும் மாற்றி அமைக்க வேண்டும் என்பது இந்த குழுவினுடைய நோக்கம். அப்படித்தான் பதிவிட்டிருக்கிறார்கள். சரி, all of a sudden when we think about a major change, என்ன நடக்கும்? மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். முதல் சவால் என்ன? ஒரு ஏறத்தாழ ஒரு ஐந்து சவால்கள் நம் முன்னால் நிற்கின்றன. முதல் சவால், ஜிஆர் விகிதத்தை தற்போது உள்ள விகிதமான இருபத்தி ஏழு புள்ளி ஆறிலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டியது மிகப்பெரிய சவால். எப்படி ஐம்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் உயர்த்த வேண்டும் என்பது திட்டம். எப்படி உயர்த்த முடியும் என்பதுதான் முக்கியமான காலகட்டம். அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் போய் சேர வேண்டும். நான் சொல்லுகிற அனைத்து மக்கள் மலைவாசிகள், கிராமவாசிகள், மின்சாரம் இல்லாத ஊரில் வாழ்கிறவர்கள், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், பெண்கள், டிசேபிள்டு பீப்புள், விதவைகள், நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் இருக்கின்ற தகுதியுடைய பொருளாதாரத்தில் பின்தங்கிய அத்தனை பேருக்கும் கல்வி போய் சேர வேண்டும். அப்படி சேர்ந்தாதான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட்டு கூடும். அப்படி சேருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதென்றால் யூக்கிட்டி அண்ட் இன்க்ளூஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்திய நாட்டை பொறுத்த மட்டில் what you mean by equity, what you mean by inclusion? Yes, பெண்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் படிப்பதற்கு. அடுத்தபடியாக டிப்ரெஸ்டு அப்ரஸ்டு கம்யூனிட்டியிலிருந்து வருபவர்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட முதல் ஜெனரேஷன் உடையவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உடல் ஊனமுற்றவருக்கு கொடுக்க வேண்டும். சில இடங்களில் கல்லூரி பல்கலைக்கழகங்கள் இல்லாத இடத்தில் இருக்கின்ற ரிமோட் ஏரியாவில் இருக்கின்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி கொடுத்து வருவதுதான் ஈக்விட்டி அண்ட் இன்க்ளூஷன். யாரையும் இதிலிருந்து விட்டுவிடக்கூடாது, குறிப்பாக மைனாரிட்டி சமுதாயத்தையும் விட்டுவிடக்கூடாது என்பது மிக முக்கியமான சவாலாகும். சரி, இது முதல் சவால். இதை எப்படி எடுத்து செல்ல போகிறோம்? அதற்காக இன்னும் பல பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமா? இல்லை. அதற்காக இன்னும் பல நூறு கல்லூரிகளை உருவாக்க வேண்டுமா? இல்லை. இதுவும் இல்லை, அதுவும் இல்லை. எப்படி உருவாக்குவது? அது சவால் தான். அதற்கான பதில் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து பேசுவோம். இரண்டாவதாக இன்ஸ்டிடியூஷனல் அட்டானமி, தன்னாட்சி முறை கொடுக்க வேண்டும். நாம் இப்படியான தேசிய கொள்கைகளை உருவாக்குகின்ற பொழுது வெளிநாட்டிலிருந்து சில சமயங்களில் அப்படியே எடுத்து செயல்படுத்த விரும்புகிறோம். சில சந்தர்ப்பங்கள், சில திட்டங்கள் அப்படித்தான் இருப்பதாக கல்வியாளர்கள் விரும்புகிறார்கள், நினைக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து அப்படியே எடுத்து வருகின்ற பொழுது வெளிநாடுகளில் கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்கின்ற சுதந்திரத்தை, தன்னாட்சியை இங்கு கொடுக்கிறோமா?
கொடுத்தால் என்ன ஆகும்? ரெகுலேஷன் ஒரு பக்கம், ஃப்ளெக்சிபிலிட்டி மறுபக்கம். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி என்ற பெயரில் முழுமையும் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தால்தான் சுதந்திரத்தோடு அல்லது நல்ல தகுதியோடு உள்ள கல்வியை கொடுக்க வேண்டும். எப்படி கொடுப்பது, எவ்வாறு கொடுப்பது, ஆல் ஆஃப் அ சடன் கொடுத்தால் ஒழுக்கம் கெட்டுவிடுமே, கல்வித்தரம் மாறிவிடுமே என்கின்ற சந்தேகம் இரண்டாவது சவால். மூணாவது, employment orient skill and curriculum and training. இது ரொம்ப முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதன் காரணமாக தான் நூறு பேரில் பன்னெண்டு பேர் மட்டும் எலிஜிபிலிட்டி, மிச்சம் எண்பத்தெட்டு பேர் வந்து எலிஜிபிள் இல்லாமல் இருக்கான். இந்த எண்பத்தெட்டு பர்சன்டேஜை நாம் முழுமையாக கன்வெர்ட் பண்ணி ஆகணும்னா அதற்கு மிக அடிப்படையாக தேவைப்படுவது திறமையான ஆசிரியர்கள், அனுபவமிக்க ஆசிரியர்கள், திறன் கொண்ட ஆசிரியர்கள். அதான் மிக முக்கியம். மாணவர்களுக்கு திறனை சொல்லிக் கொடுப்பதை விட ஆசிரியர்கள் திறன் உள்ளவர்களாக இல்லாமல் விட்டால் அதற்கான பயிற்சியை கொடுக்க வேண்டும். உலக அளவில் போட்டி போட வேண்டிய சந்தர்ப்பத்தில் நம் நாடும் கல்வி முறை இருக்கின்ற பொழுது ஆசிரியருடைய தகுதியும் அவருடைய பயிற்சியும் உலக அளவில் உயர்த்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பாடத்திட்டங்கள். ஏதோ பல ஆண்டுகளாக உள்ள பாடத்திட்டத்தை இன்னும் தொடர்ந்து இல்லாமல் இன்றைக்கு இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுகிற பாடத்திட்டங்கள், நம்முடைய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று அங்குள்ள நிறுவனங்களில் வேலை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு பாடத்திட்டத்துக்கு நிகராக பாடத்திட்டங்கள் உருவாக்கி கொடுத்தால்தான் அதை நாம் சாதிக்க முடியும். அது மூன்றாவது சவால். நாலாவது சவால், scholarship, funding support to the student and to the institution. Yes, பையனை சேர்க்கிறது பெருசு இல்லை, அவன் தொடர்ந்து மூணு வருஷம் படிக்கணும், தொடர்ந்து அஞ்சு வருஷம் படிக்கணும், தொடர்ந்து ஆராய்ச்சி படி படிக்கணும். அவனுக்கு அடிப்படை ஆதாரமே இல்லை. அவன் ரேஷன் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு குடும்பத்திலிருந்து வந்திருக்கான். அவனுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தா தான் அவன் தன்னுடைய கல்வியை மிக உயரத்துக்கு எடுத்து செல்ல முடியும், தன் சந்ததியை அவன் உருவாக்க முடியும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் வலுவான இந்தியா உருவ முடியும்னா அவனுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும், அது கண்டிப்பாக கொடுக்கணும் என்பது நிதர்சனமான சவால். இந்திய நாட்டு பொருளாதாரத்தில் அப்படி முடியுமா? அடுத்த சவால். அதற்கு அடுத்தபடியாக அரசாங்க பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, தனியார் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, இங்கு சொல்லப்படுகின்ற திட்டங்கள், நான் அடுத்து சொல்ல இருக்கின்ற திட்டங்கள் அத்தனைக்குமே நிதி இருந்தால்தான் முழுமையாக செயல்படுத்த முடியும், நிதியால் மட்டுமே செயல்படுத்த முடியும். ஆனால் அரசு பல்கலைக்கழகங்களும் அரசு கல்லூரிகளும் அரசு பள்ளிகளும் எந்த அளவிற்கு இன்று உள்கட்டமைப்புக்கு மிக பின்தங்கி இருக்கின்றன, எவ்வாறு முன்னெடுத்து செல்வது என்கின்ற மிகப்பெரிய சவால் இருக்கிறது. ஆதலால் பிரைவேட் யூனிவர்சிட்டிக்குமே இன்றைக்கு தனியார் பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி ஆகட்டும் அல்லது அறிவுத்திறனை மேம்படுத்துவதாகட்டும் அரசு பல்கலைக்கழகத்துக்கு நிகராக செய்கிறார்கள். அவர்களுக்கும் நிதி கொடுத்து உதவி செய்ய வேண்டிய சவாலில் இருக்கிறோம். And these are all these சவால்கள். இந்த சவால்களுக்கு மத்தியில் தற்பொழுது வந்திருக்கின்ற நோட்டிஃபிகேஷன், ரெகுலேஷன்ஸ், கைட்லைன்ஸ், அதில் சிலவற்றை மட்டும் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், அதனுடைய சிறப்புகள் என்ன, அப்படி சிரமப்படுத்துவதில் உள்ள சிரமங்கள் என்ன, அந்த சிரமங்களை நாம் மேல் சந்தித்து எவ்வாறு அதற்கு ஒரு முடிவும் சொல்யூஷனையும் கொடுத்து நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
राष्ट्रीय शिक्षा नीति दो हज़ार बीस नई व्यवस्था की रचना कर रही साकार, दे रही छात्रों की आकांक्षाओं को नया आकार।
In the National Education Policy, flexibility has been given great importance. There are provisions for multiple entry and exits. No one way streets for students. एक सांकड़ी गली नहीं होगी अब। The undergraduate experience can either be a three or four year journey. Student will enjoy the advantage of an academic bank of credit, which will store all the academic credits acquired. This can be transferred and counted in the final degree. Such flexibility was long needed in our education system. I am happy the National Education Policy has addressed this aspect.
तो चलो एक बेहतर एजुकेशन सिस्टम बनाते हैं, चलो नया भारत बनाते हैं। राष्ट्रीय शिक्षा नीति दो हज़ार बीस, नए भारत की आधारशिला।
முதலாவதாக நான் சொல்ல விரும்புவது அகடமிக் பேங்க் ஆஃப் கிரெடிட். இது ஒரு நல்ல திட்டம்ங்க. அதை சுருக்கமாக ஏபிசி என்று சொல்வார்கள். இது இந்தியாவை பொறுத்த மட்டும் முதல் முதல் அறிமுகப்படுத்தப்படுகிற திட்டம். Nothing but virtual or digital store room. Virtual store room, அறிவை கொண்டு போய் நாம் வந்து சேமித்து வைக்க போகிறோம். எப்படி சேமிச்சு அறிவை சேமித்து வைக்க முடியுமா எல்லாரும் கேள்வி கேட்பீங்க. ஒவ்வொரு மாணவருடைய அறிவையும் அவன் பெற்றதால், கற்றதால், அவன் அனுபவ ரீதியால் பெற்ற அந்த மார்க், நம்ம கிரெடிட் சிஸ்டம்னு சொல்கிறோம். இப்போ உள்ள கிரெடிட் சிஸ்டம்ங்க. அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒவ்வொரு மாணவனுக்கும் நாங்கள் ஒரு ஐடி பாஸ்வேர்டு கொடுப்போம். அந்த ஐடி பாஸ்வேர்டில் அந்த மாணவர்கள் தன்னை பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
பதிவு செய்த பிறகு அவர் கல்லூரியிலோ பல்கலைக்கழகத்திலோ படிக்கிற காலகட்டத்தில் அவர் அந்த தான் படிக்கிற பாடத்தில், அந்த கல்லூரியில் படிக்கிற பாடத்தில் அவர் கெடுக்கின்ற அந்த கிரெடிட் மார்க்கை கிரெடிட் அவர் என்ட்ரி செய்து கொள்ள வேண்டும். அங்கே போய் ஸ்டோர் ஆயிரும். சரி, அதே பல்கலைக்கழகத்திலேயோ அதே கல்லூரியிலேயோ அந்த டிபார்ட்மெண்ட்டை விட்டுட்டு சப்போஸ் ஒரு பையன் படிக்கிறது ஹிஸ்ட்ரி, எம்ஏ ஹிஸ்ட்ரி, ஆனால் அவனுக்கு என்ன தேவைப்படுது? பின்னாடி வாழ்க்கைக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி படிக்கணும்னு தேவைப்படுது. அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறான். அங்கே போய் அங்கே ஒரு பேப்பர் எடுத்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறான். அப்படி படிக்கிற போது அதில் கிடைக்கின்ற அந்த மார்க்கு, அந்த துறை கொடுக்குற மார்க்கு, அதையும் அவர் என்ட்ரி பண்ணுறாரு. இது மட்டும் இல்லை, இங்கே இவருக்கு என்ன உரிமை கொடுத்துருக்காங்கன்னா, இங்கிருந்து ஐஐடி கூட நீ போ, அங்கே கொடுக்குற சப்ஜெக்டை நீ படி, ரெகுலரில் படி அல்லது ஆன்லைனில் படி, அதுக்கு கிரெடிட் கொடுக்கும்ல, அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு மறுபடியும் நீ உன் கம்ப்யூட்டரில் ஏற்றி அந்த ஸ்டோரேஜை கொண்டு போ. அப்போது பல வகையில் இது ஏழை மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏழை மாணவன் தான் தங்கியிருந்த இடத்தை விட்ட தனக்கு கொடுக்கப்பட்டோட மற்ற இடத்துல போய் படிக்கிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த வசதியும் கிடையாது. ஆனால் அவன் இருந்த இடத்துல பக்கத்தில் போய் மிக மிக பிரிமியர் இன்ஸ்டிடியூஷன்லாம் கூட படித்து அந்த கிரெடிட்டை தன்னுடைய அறிவுத்திறத்தால் மேம்படுத்தி ஏழு வருஷம் வரைக்கும் அந்த கிரெடிட்டை கையில் வச்சுக்கலாங்க. ஏழு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் ஆகி இருக்கும். சரி, அவன் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் அட்மிஷனுக்கு போகிறான், அவன் ஒரு ஃபாரினுக்கு அட்மிஷனுக்கு போகிறான், அவன் ஒரு வேலைக்கு போகிறான். ரொம்ப சிம்பிள் சார், என்னுடைய ஏபிசியில் இந்த இடத்துல இருக்குது, தட்டி பார்த்து இந்த இருக்குது, this is my credit, நான் இந்த சப்ஜெக்டில் இவ்வளவு கிரெடிட், இந்த சப்ஜெக்டில் இவ்வளவு கிரெடிட், இந்த சப்ஜெக்டில் இவ்வளவு சர்டிஃபிகேட் இவ்வளவு வச்சிருக்கேன், எனக்கு நான் எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் பிரீமியர் இன்ஸ்டிடியூஷனில் போய் சாதாரண மாணவர்கள் கூட இப்படியான கிரெடிட்டை வாங்கி சேமித்து வச்சு தன் வாழ்க்கைக்கு மேம்படுத்தக்கூடியதுதான் the academic bank of credit. இது ஒரு சிறப்பான திட்டம். இதை அனைத்து மாணவர்களும் அனைத்து அளவில் உள்ள மாணவர்களும் பயன்படுத்த வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு ஆகும்.
வணக்கம், நான் ஆதித்ய சதீஷ்குமார். இங்கே அமெட் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன், மரிடைம் யூனிவர்சிட்டி. ஸோ இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த புது புது networkings and new new opportunities கொடுக்கறது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ எங்கள் காலேஜ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு இப்போ நான் பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன். ஆனால் வந்துட்டு எனக்கு இன்னொரு டிகிரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. I can pursue degree in artificial intelligence. இப்போ எனக்கு ஒரு துறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் இன்னொரு துறையில் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மத்திய மத்திய அரசு வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்தது வந்துட்டு ரொம்ப நல்லதாக நல்லதாக இருக்குது. இன்னொரு இது என்னென்னா, இப்போ வந்துட்டு நிறைய பசங்க வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால இப்போ வெளியில் வராங்கன்னா, ஒரு காலேஜ் இப்போது ஃபஸ்ட் இயரில் சேர்ந்துட்டு ஃபஸ்ட் இயர்லேருந்து வெளியில் வராங்க.
அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு சர்டிஃபிகேட் எதுவுமே கிடைக்காது. ஆனால் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசினால் ஃபஸ்ட் இயரில் வெளில வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட், செகண்ட் இயரில் வந்தால் ஒரு டிப்ளமா, தேர்ட் இயரில் வந்தால் ஒரு டிகிரி. ஸோ அந்த அமைப்பு வந்து கொடுத்தது வந்துட்டு ரொம்ப நல்லதான ஒரு இது. புவர் சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மாணவர்களுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே இப்போ எயித் ஸ்டாண்டர்ட்லேருந்தே டெய்லரிங், எம்ப்ராய்டிங், இல்லைனா வந்துட்டு ப்ளம்பிங், கார்பெண்டிங், நம்மளுக்கு பிடிச்சது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் அப்ளைன்சஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறது, இதெல்லாம் கற்றுக்கணுன்னா இப்போ வந்துட்டு அது நம்ம பெருசானதுக்கப்புறமா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சப்போஸ் இப்போது எயித் ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறமா நம்மளுக்கு படிக்கிறது கூட அவ்வளோ பிடிக்கல, இல்லைனா வந்துட்டு ஒரு டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு காசு இல்லை, அந்த மாதிரி ஒரு நேரத்தில் கூட நம்ம இந்த கோர்ஸ், இந்த ஒரு வொக்கேஷ்னல் கோர்ஸ் நம்ம எதனா கற்றுட்டு இருக்கிற இதில் வச்சு நம்ம வந்துட்டு நிறையா வேலை வாய்ப்பு வாய்ப்புகள் நம்ம கட கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு நம்ம இப்போ வேலை செஞ்சுக்கினே கொஞ்சம் சம்பாதிச்சுக்கின்னு அதுக்கப்புறமா வந்துட்டு கூட நம்ம படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் எல்லாருமே வந்துட்டு நல்லா அமை நல்லா ஒரு யூஸ் பண்ணிக்கின்னு இதை வந்துட்டு ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாணவர்களும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஒரு கார்பெண்டிங், ஒரு ப்ளம்பிங், ஒரு ஒரு வருஷம் அந்த சர்டிஃபிகேட் வர வரைக்கும் அந்த வேலையை கற்றுக்குன்னு அவங்க போனாங்கன்னா கூட அது வந்துட்டு ஒரு லைஃப் ஸ்கில். ஸோ இந்த மாதிரி ஸ்கில்ஸ் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்துட்டு என்னை போல் மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம பாரத பிர பிரதமருக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் யூஸ்ஃபுல் பாலிசிஸ் கொண்டு வரதுனால நாங்கள் நிறையா வந்துட்டு எங்களுக்கு பெனிஃபிட் பலனடைகிறது. So thank you.
My government அப்படின்னு ஒரு ஆண்ட்ராய்டு ஆப். இது வந்து மத்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வ ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் வந்து இது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு ஒரு சாதாரண குடிமகனாக நீங்கள் வந்து இந்த அரசுக்கான சில விஷயங்கள், சில ஆலோசனைகளை தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னால், இல்லை உங்களை இந்த அரசுடைய செயல்படும் விதம், அரசினுடைய திட்டங்கள், இதை பற்றின உங்களுடைய ஆலோசனை தெரிவிக்கணும்னா நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஐடியாஸை வந்து இந்த ஆப்பில் நீங்கள் ச சஜஸ்ட் பண்ணலாம், நீங்கள் அதில் கொடுக்கலாம். ஸோ அதுக்கான ஃபாரம்ஸு இதில் கொடுக்குது. உங்களுடைய ஐடியாஸை வந்து விரிவாக எழுதி அதை அப்லோட் பண்ணலாம். இது இதற்கு பொதுவாக இதனுடைய நோக்கம், இந்த ஆண்ட்ராய்டு இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போட நோக்கம் என்னென்னா, குடிமக்களுக்கும் இந்த அரசுக்கும் அரசு எந்திரத்துக்கும் உள்ள நடுவில் அந்த அந்த இடைவெளியை குறைப்பது, மக்களோடு நெருங்கி கடைக்கோடி குடிமகனோடும் தொடர்பில் இருப்பது தான் இந்த ஆப்போட பிரதான நோக்கம். அந்த வகையில் அரசு மத்திய மாநில அரசுகளுடைய பல்வேறு விதமான திட்டங்கள் கடைக்கோடி குடிமகனுக்கும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அவர்கள் வந்து அதை சம்பந்த திட்டங்களை மையப்படுத்தி அந்த திட்டங்களுடைய சாதக பாதகங்கள், அந்த அவருடைய அம்சங்கள், முக்கியமான அம்சங்கள் குறித்து பல்வேறு மக்களுக்கு சொல்றதுக்காக அந்த விஷயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பில் கிடைக்கும். ஒரு ஒரு வெல்ஃபேர் சம்பந்தமான ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த இதில் போய் பார்க்கலாம். ஒரு ப்ரொமோஷன்ஸ், ஒரு பர்டிகுலர் ஸ்கீம் பற்றின ஒரு ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது தவிர இந்த ஆப்பை பயன்படுத்துகிற பயனாளிகளை வந்து ஒரு அவங்களுடைய பற்றின அரசியல் பற்றிய திட்டங்கள் பற்றின ஒரு கேள்விகளுக்கு பதில் சொன்னால் அதுக்கான பரிசு தருவது, அவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களையும் தொடர்ந்து செய்கிறாங்க. பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு வந்து அவார்ட் தரப்படுகிறது. அதெல்லாமே இதில் செய்கிறாங்க. இந்த இந்த ஆப் வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் என்ஐசி வந்து இதை டெவலப் பண்ணது, அவங்க தான் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்பில் வந்து கிரியேட்டிவ் கார்னர்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அரசுக்கு வந்து ஒரு கிரியேட்டிவ் ஐடியாஸ் ஏதாவது கொடுக்கணும்னு சொன்னால் அந்த கிரியேட்டிவ் கார்னரில் உங்களுடைய சஜஷன்ஸ் வந்து உங்களுடைய உங்களை பற்றின குறிப்போடு சப்மிட் பண்ணலாம். இது நல்ல ஐடியாஸ் இருந்தால் சம்மந்தப்பட்ட அமைச்சகம் வந்து உங்களை தொடர்பு கொள்ளும்.